நித்திய ஜீவன் என்றால் என்ன? பைபிள்ல நமக்கு எது ரொம்ப பிடிக்கும்னா ஆறுதலான வார்த்தைகள் நமக்கு பிடிக்கும் இல்ல? நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன் வலது கரத்தை பிடித்து நான் தாங்குகிறேன், யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே நீ பயப்படாதே, தேசமே பயப்படாதே, இதெல்லாம் நமக்கு பிடிக்கும். It's good. ஆனால் அதிலும் மேலான சில நன்மைகள் வேதத்திற்குள் இருக்கிறது. இந்த வசனம் சொல்லுகிறது, தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தர விரும்புகிறாரா? 15வது வசனத்தை வாசியுங்கள்.
தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு
எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும்.
உயர்த்தப்பட வேண்டும்.
அப்படி என்றால் ஆண்டவர் தன் பிள்ளைகள் கெட்டு போகக்கூடாது என்று விரும்புகிறார். உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைகள் கெட்டு போக வேண்டும் என்று எத்தனை பெற்றோர் விரும்புவீர்கள்? என் பிள்ளை நல்லா குடிகாரனா இருக்கட்டும், தவறான வழிகளிலே நடக்கட்டும், கொள்ளை அடிக்கட்டும், மற்ற காரியங்களெல்லாம் செய்யட்டும் ஒரு பெற்றோரும் நாம் விரும்புவதே இல்லை. எல்லா பெற்றோரும் ஒருவேளை நீங்கள் பலவீனரா இருந்தாலும், நீங்கள் குறைவுள்ளவர்களா இருந்தாலும் உங்கள் பிள்ளைகளிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறீர்கள்? என் பிள்ளை நல்லா இருக்கணும். குடிகாரன் கூட தன் பிள்ளை குடிக்க வேண்டும் என்று விரும்ப மாட்டான். கொலைக்காரன் தன் பிள்ளை கொலை செய்ய வேண்டும் என்று விரும்பவே மாட்டான். நான் எப்படியோ கொலை செய்து ஜெயிலுக்கு போயிட்டேன், என் பிள்ளை நல்லா இருக்கணும். படிக்காதவன் தன் பிள்ளை நன்றாய் படிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். கூலி வேலை செய்கிறவன் தன் பிள்ளை அரசாங்க வேலை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். ஆண்டவர் நீங்கள் யாருமே கெட்டு போக வேண்டும் என்று விரும்புகிற தேவனே அல்ல. அந்த கெட்டு போகாமல் என்ற வார்த்தைக்கு இன்னொரு மொழிபெயர்ப்பு சொல்லுகிறது, நரகத்திற்கு போய்விடாமல் என்று. அப்படி என்றால் நித்திய ஜீவன் என்பது அழிவில்லாத ஒரு வாழ்க்கை, பரலோகத்தில் ஆண்டவரோடு யுகா யுகமாய் வாழுகிற ஒரு வாழ்க்கை. அதற்கு பெயர்தான் நித்திய ஜீவன். நித்திய ஜீவன் எங்கே துவங்குகிறது? பூமியில் துவங்குகிறது. எங்கே முடிவடைகிறது என்றல்ல, எங்கே தொடருகிறது?
பரலோகத்தில்.
எங்கே தொடருகிறது?
பரலோகம்.
பரலோகத்தில் தொடர்கிறது.